ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எயித்து சோஷியல் சயின்ஸில் இருக்கிற ஒரு சூப்பரான shortcut தான் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு பெரும் புரட்சி நடந்திருக்கும். அதில் கலகம் நடைபெற்ற இடங்களும் அதை தலைமை தாங்கின இந்திய தலைவர்களும் அந்த கலகத்தை அடக்கின ஆங்கிலேய அதிகாரிகளுக்கான shortcut தான் நம்ம பார்க்க போகிறோம். டெல்லி டெல்லி இரண்டாம் பகதூர் ஷா, இது எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்சது தான். ஏன்னா இரண்டாம் பகதூர் ஷா தான் டெல்லியை நோக்கி வந்து போவார். அதனால் இது நமக்கு தெரிஞ்சது. ஆங்கிலேய அதிகாரிகள் வந்து ஜான் நிக்கல்சன். இந்த நிக்கல்சன் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பகதூர் ஷாவை பாதுஷான்னு ஞாபகம் வச்சுங்க. பாதுஷா சாப்பிட்டா விக்கல் வரும்னு ஞாபகம் வச்சுக்கலாம். விக் நிக்கலை விக்கல் ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போது டெல்லி இரண்டாம் பகதூர் ஷா எல்லாருக்கும் தெரியும். பகதூர் ஷா அப்படின்னா பாதுஷா. பாதுஷா அதிகமாக சாப்பிட்டா விக்கல் வரும். அதுதான் shortcut. நெக்ஸ்ட்டு லக்னோ. லக்னோ இந்திய தலைவர் பேகம் ஹஸ்ரத் மஹால், ஆங்கிலேய அதிகாரி ஹென்றி லாரன்ஸ். ஸோ லக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இங்கே லாரன்ஸ், அதாவது நம்ம சினிமாவில் வர லாரன்ஸு, இது மகால். நமக்கு லக் இருந்தால் லாரன்ஸை மகாலில் போய் சந்திக்கலாம், அதுதான் shortcut. லக் இருந்தால் லாரன்ஸை மகாலில் சந்திக்கலாம், அதுதான் shortcut. Next Kanpur Nana Sahib, Sir Colin Campbell. நானா கண்ட பெல்லு, அதுதான் shortcut. நானா அப்படின்னா நானா சாஹிப், கண்ட அப்படின்னா கான்பூர், பெல் அப்படின்னா Campbell. Next Jhansi and Gwalior, Rani Lakshmibai, Tantia Tope, General Hugh Rose. Jhansi ராணிக்கு ரோஸ் கொடுத்தா, ஜான்சி ராணிக்கு ரோஸ் கொடுத்தா, அதுதான் shortcut. Next Braille, Khan Bahadur Khan, Sir Colin Campbell. So Braille அப்படின்றது வந்து கண்ணு தெரியாதவங்க படிக்கிற அந்த புக்ஸ் தான். அப்போது அவங்களால என்ன பண்ண முடியாது, பெல்லை காணவே முடியாது, அதுதான் shortcut. ஸோ பீகார்னா Kunwar Singh, William Taylor. So Singh Taylor கடைக்கு கூட காரில் தான் போவார். ஸோ சிங்கு டைலர் கடைக்கு கூட காரில் தான் போவார், இதுதான் shortcut. இரண்டாம் பகதூர் ஷா, ஜான் நிக்கல்சன், பாதுஷா. பாதுஷா சாப்பிட்டா விக்கல் வரும். நெக்ஸ்ட்டு லக்கு, லாரன்ஸு, மகால். லக்கு இருந்தால் லாரன்ஸை மகாலில் போய் சந்திக்கலாம். கான்பூர் நானா சாஹிப், காலின் கேம்பல். நானா கண்ட பெல்ல, அதான் shortcut. Next Jhansi Gwalior, Rani Lakshmi Bai, Tantia Tope, General Hugh Rose. Jhansi ராணிக்கு ரோஸ் கொடுத்தா. Next Braille, Khan Bahadur Khan, Colin Campbell. So Braille கண்ணு தெரியாதவங்க படிக்கிற நூல், அதனால் அவங்களால பெல்லை காணவே முடியாது. Next Bihar, Kunwar Singh, William Taylor. Singh tailor கடைக்கு கூட காரில் தான் போவார். இந்த shortcut உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.